அனைவருக்கும் வணக்கம். நான் Vasuki Vinodhini, Chairman and Managing Director, Kurukshetra IAS Academy. அரசு வேலை வாய்ப்பிற்கு செல்ல வேண்டும் என்பது உங்களது கனவா? சாதிக்க வேண்டும் என்பது உங்களோடது குறிக்கோளா? இதோ Kurukshetra IAS academy மற்றும் அகில இந்திய மீனவ சங்கம் புதுடெல்லி இணைந்து நடத்தும் Muthusippigal TNPSC Group-4க்கான இலவச பயிற்சி பட்டறை. இந்த 2 நாள் பயிற்சி சார் தியாகராய பிட்டி ஆடிட்டோரியம் டி நகர்ல நடக்க போகுது. மார்ச் 16 மற்றும் 17 காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை. இந்த 2 நாள் பயிற்சி முடிந்த பிறகு ஒரு மாடல் டெஸ்ட் ஒன்று நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். அந்த டெஸ்ட்டில் பாஸ் பண்ணக்கூடிய டாப் 200 கேண்டிடேட்க்கு தொடர்ந்து பயிற்சி வழங்கப்படும். இந்த முத்து சிப்பிகளோட அடிப்படை நோக்கம் என்னன்னா, ஒரு குறைந்தது ஒரு 100 மாணவர்களையாவது TNPSC Group-4 exam clear பண்ணி உள்ள அனுப்பணும் அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய நண்பர்கள், சகோதர சகோதரிகள், மீனவ சமுதாயத்தை சேர்ந்த யாராக இருந்தாலும் 18 வயது நிரம்பியவர்களாக இருக்கணும், 10ஆம் வகுப்பு முடித்தவர்களாக இருக்கணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போய் சேருங்க. நிச்சயமா எல்லாரும் ஒருங்கிணைந்தா இந்த முயற்சியை ஜெயிச்சு காட்டுவோம் நம்புறேன். நன்றி, வணக்கம்.